வணக்கம் உறவுகளே மற்றமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவி கொண்டிருக்கும் சிங்கப்பண்டே சீரியல்ல யாரும் எதிர்பார்க்காத திருப்பன் நடைபெற இருக்கின்றது மகேஷ் ஆனந்தியை காதலிப்பது தெரிந்ததிலிருந்து அன்பு இருதலை கொல்லியாக தவித்துக் கொண்டிருக்கின்றார் அன்பு எப்படியாவது ஆனந்தியை தன்னுடன் சேர்த்து வைத்து விடுவான் என மகேஷ் ரொம்பவே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார் அதே போல தன்னுடைய கனவு காதலன் அழகன் யார் என்று அன்பு சொல்லும் நேரத்தை எதிர்பார்த்து ஆனந்தி காத்துக் கொண்டிருக்கிறார் அன்புக்கு இருக்கும் பிரச்சனை பத்தாது என்று அவனுடைய அம்மா அவனை ரொம்பவே விட்டார் அன்பு பொய் சொல்லிவிட்டு ஆனந்தியின் ஊருக்கு போனது தெரிந்து ருத்ர தாண்டவம் ஆடிவிட்டார் என்னதான் அன்புவின் அம்மாவுக்கு ஆனந்தியை பற்றி புரிந்திருந்தாலும் அன்புவுக்கு அவருடைய உறவுக்கார பெண்ணை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார் இன்னொரு பக்கம் ஆனந்திக்கு மற்றொரு பெரிய சிக்கல் காத்துக் கொண்டிருக்கின்றது ஆனந்தியின் குடும்பத்தின் மீது திருட்டுப் பழியை சுமத்த சுயம்புலிங்கம் பயங்கரமான திட்டம் போட்டு தோற்றுவிட்டார் அடுத்த ஆனந்தியின் அப்பா கொடுக்க வேண்டிய பத்து லட்சத்துக்காக அவர்களுடைய இடத்தை வாங்குமாறு கடன் கொடுத்தவரை தூண்டி தூண்டிவிட்டிருக்கிறார் நான்கு நாட்களுக்குள் பணம் வரவில்லை என்றால் எழுதி கொடுங்கள் என்று கடன் கொடுத்தவர் போக விஷயம் தெரியவே கூடாது என்று நேற்று வழியாக இருக்கும் பிரமோவில் அன்புவின் மனச்சாட்சி அழகனாக வந்த அவனை தொந்தரவு செய்கிறது இன்று நீதான் அழகன் என்று ஆனந்தியிடம் சொல்லாமல் போனால் நான் உன் முன் வரவே மாட்டேன் என மிரட்டுகிறது அன்புவும் ஓரளவுக்கு தைரியம் வந்து ஒரு பேப்பர்ல ஆனந்தியை குடோனுக்குள் வர சொல்லி எழுதி சௌந்தர்யாவிடம் கொடுக்கிறார் சௌந்தர்யா கொடுக்கும் லெட்டரை ஆனந்தி வாங்கி படிக்கிறாள் ஆனந்தியின் குடும்பம் இருக்கும் பிரச்சனைக்கும் மகேசை திருமணம் செய்தால் அவளுடைய கஷ்டம் போகும் அன்புவை திருமணம் செய்தால் அவள் காதல் நிறைவேறும் அன்புவா மகேசா என்ற காதல் கண்ணாமூச்சி ஆட்டத்தில் ஆனந்தி என்ன முடிவெடுக்கிறாள் என்று பார்க்கலாம் யாரோட சேர்ந்தா நீங்க ரொம்பவே ஹாப்பியா இருப்பீங்க ஸோ அதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழோல கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க